நீர்ச்சத்து நிறைந்த பன்னீர் ஆப்பிள் பழங்களை சாகுபடி செய்வதில் ஓசூர் பகுதி விவசாயிகளின் கவனம் திரும்பியுள்ளது. மண் வளமும் ஆண்டு முழுவதும் நிலவும் குளிர்மையான தட்பவெப்ப நிலையும் ஓசூர் பகுதி விவசாயிகளுக்கு கை கொடுத்து வருகிறது. வழக்கமாக மலர்கள் மற்றும் காய்கறிகளை பயிரிட்டு வரும் ஓசூர் பகுதி விவசாயிகளிடையே தற்போது பன்னீர் ஆப்பிள் சாகுபடி மீது ஆர்வம் அதிகரித்துள்ளது. வெள்ளை, பச்சை, இளஞ்சிவப்பு, சிவப்பு மற்றும் மஞ்சள் ஆகிய ஐந்து நிறங்களில் பன்னீர் ஆப்பிள் பழங்கள் விளைவிக்கப்பட்டு தமிழகத்தின் முக்கிய நகர பகுதிகளுக்கும் கர்நாடக மாநிலத்துக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. உயிர்ச்சத்துக்களும் நீர்ச்சத்தும் நிறைந்த இந்த வகை ஆப்பிள்கள் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். வழக்கமாக பீன்ஸ், தக்காளி ஆகியவற்றை பயிரிட்டு ஏமாற்றமடைந்த தங்களுக்கு பன்னீர் ஆப்பிள் சாகுபடி நிறைந்த வருவாயை தந்திருப்பதாக அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நடவு செய்த இரண்டே ஆண்டுகளில் பன்னீர் ஆப்பிள் மரங்கள் பலன் தர தொடங்கிவிடுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
அது ஒயிட் வந்து அறுபது எழுபது அப்படி அப்படி போகும். இது ரெட்டில் ரெட்டு இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் பீன்ஸு, டமாட்டா அது இது வேறு செடிங்களை வச்சு லாஸ் ஆகிட்ருக்கு. இது இது நம்ம இந்த மாதிரி வச்சா நல்லா லாபம் கிடைக்கும்.
மற்ற பயிர்களை காட்டிலும் பன்னீர் ஆப்பிள் மரங்களை வளர்ப்பதற்கும் பராமரிப்பதற்கும் குறைந்த செலவே ஆகும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த வகை மரங்கள் குறித்த விழிப்புணர்வு போதிய அளவுக்கு இல்லாததால் சாகுபடிக்கு தேவையான தொழில்நுட்ப வழிகாட்டுதல்களை தோட்டக்கலைத் துறையினர் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.